ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடியாகி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே எல்லா பாட்ஸுமே ரெடி ஆகி ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல் ஸ்டாக்ஸ் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் பாட்ஸ் வந்து இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவ்வளோ பெரிய துளசி மாடத்தையே பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ ஈஸியாக தூக்கிட்டேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்டோ மோல்டில் செஞ்ச மெட்டீரியலுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் லைஃப் வரும் உங்களுக்கு. இருபது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லைஃப் வரும். ஸோ இந்த சைஸ் மட்டும் கிடையாது, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுலேயே இன்னொரு சைஸும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இங்கே இந்த சிமெண்ட்ல எல்லாம் செய்வாங்க இல்லையா, நாள் பட பார்த்தீங்கன்னா உடஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் அரிச்சு போயிடும் இல்லைங்களா. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். எவ்வளோ பெரிய பாட்டை நீங்கள் எடுத்தீங்கனாலும் நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பட் டுவெண்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் கேரண்டீடாக வருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷேப்ஸில் இருக்குது. இந்த மாதிரி ரெக்டாங்கிள் இருக்குது, ஸ்கொயர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஃபார்ட்டி இன்ச்சில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்காகனா இந்த லோட்டஸ் எல்லாம் போட்டு வைப்பாங்க இல்லையா வீட்டுக்கு முன்னாடி, அந்த பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க பெபிள்ஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நர்சரிக்கு இல்லை உங்கள் ஓன் யூஸ்க்கு பல்காக எடுக்கணும், உங்கள் ஷாப்புக்கு எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது, நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.